ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் உங்க நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னை வந்து ஊட்டி மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு கிளைமேட் வந்து வேற லெவலில் இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்குது. ஃபேனே போடல, அந்த அளவுக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்குது வீடெல்லாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் மழை பெய்யுது. நிறையெல்லாம் மழை இல்லை, தூறிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஃபுல்லாக கூலிங்காக இருக்குது. அப்புறம் நான் ரீசெண்டாக பைசன் மூவி பார்த்தேன். எனக்கு கபடி கிரிக்கெட் இதெல்லாம் பற்றி தெரியாது. ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து கபடி விளையாடுறவங்களாம் நேரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. நான் வந்து இறுதி சுற்று படத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விளையாட்டு படத்தை இந்த பைசன் மூவில தான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைரக்டருக்கு வாழ்த்துக்கள், நடிகர் நடிகைகள், இசையமைப்பாளர், ப்ரொடியூசர் எல்லாருக்குமே வாழ்த்துக்களுங்க. இந்த படம் எடுத்து நல்லபடியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு நெக்லஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க இன்ஸ்டாகிராம் மூலியமாக. சரி, அதுக்காக தான் நான் வந்து இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ போட்டேன். சரி, அப்படியே வந்து இதையும் சொல்லிடலாம் அப்படின்னு தான். ஓகேங்களா? ஐயோ, டைம் வேறு போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் அவசரத்துக்கு பிரிக்க முடியலையே. Okay, success. ஆனால் இது ஆக்சுவலாக நேற்று தாங்க ஆர்டர் பண்ணேன். ஆனால் இன்றைக்கே வந்துடுச்சு. அவ்வளோ சீக்கிரமாக. அவங்க 4 நாள் 5 நாள் என்னமோ சொன்னாங்க. சூப்பருங்க. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நகைக்கடையில் கொடுத்துருக்க மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் நிறைய இடத்துல தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த பொண்ணு வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? நண்பர்களே, டைம் வந்து கம்மியாக இருந்ததுனால நான் வந்து கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஆன் பண்ணி இப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நான் போட்டுட்டேன். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு சொல்லுவாங்க. இந்த ஹாரம் பார்த்தீங்கன்னா 600 700 ரூபான்பாங்க. ஆனால் இந்த ஹாரம், இந்த நெக்லஸ்ஸு, இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா பார்த்தீங்கன்னா இது கோல்டு மாதிரியே கொஞ்சம் நல்லா வெயிட்டாக நல்லா அழகாக இருக்குங்க. இது வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி அவங்கள ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ரேட்டு கம்மின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் வாங்கினேன். இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? இது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அழகாக இருக்குண்ணா. இந்த ட்ரெஸ்ஸுக்கு இது சூட் ஆகலை, பட் சாரீ, ஹாஃப் சாரீ இந்த மாதிரிக்கெலாம் இந்த டிசைன் போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, நீங்கள் இது மாதிரி வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, bye. சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆசைப்பட்டு வாங்கினேன். Thank you, love you, thank you madam.